என்ன மணி
எவ்வளவு நேரம் என்ன சிக்னல் கொடுக்கறது? இந்தாங்க லெட்டர்.
கனவு கழிச்சிட்டியாமா? பிந்து கோச புரட்டி புரட்டி ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருந்தமா.
என்னது, நீங்களும் பிந்து கோஷமா? அவங்க சைஸ் என்ன, உங்க சைஸ் என்ன? அவங்க முழங்காலு கூட நீங்க வரமாட்டீங்க. அவங்களோட கனவா?
இது என்ன?
பலூன்.
ம், பெரிய பலூன்.
ம்,
இது என்ன?
ஊசி.
சின்ன ஊசி. இப்ப பாரு, சின்ன ஊசி வேலை பாத்தியா?
ஐயோ, அண்ணன் முழிச்சிட போகுது.
பாத்தியாமா? திருட்டக்கா, நீ ஏமா பயப்படுற? என் முதலாளி சரியான குஜிலு கும்பா.
என்னது குஜிலி கும்பாவா?
ரெண்டு வருஷமா டாக்டர் அம்மா பையனை டாவடிக்கிற. உங்க ரெண்டு பேரையும் நான் தான் ஃபிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாம சாணி மாதிரி. அதான் குஜிலு கும்பா.
மூட்டை பூச்சி,
இவரெல்லாம் நாளைக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறாரோ அது என்ன? அந்த
அந்த அளவுக்கு ஆயிட்டியா? இன்னைக்கு உங்க ரூட்டை புடிச்சேன். சல்லிபி சனஃபா
என்னண்ணே வீசி தொலைது? முதல்ல பல்ல விளக்குங்க.
மவன கையில மாட்டுன இன்னைக்கு உன்னை சாலட்டா சையா வாக்கிறேன்.
சீக்கிரம் அண்ணே, அவர்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு.
மாடசாமி, அவசரப்படாத, சைலண்டா ஃபாலோ பண்ணி விஷயத்தை பிடிச்சிரு.
அண்ணே சீக்கிரம் அண்ணே. ஐயோ, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது.
என்ன பேசுறான்?
பல்லு வலிக்கு பத்து நாள் ஆச்சு, ஒரே ரத்தம். ஏமா சிவப்பான தண்ணி இல்லையே,
ஏன்
அதுல எலி செத்து கிடக்கு, பிளேக் நோய் வந்துரு போது. ஏமா துண்டு கூட கட்டம் போட்ட துண்டு இல்லையே,
அது அங்கெல்லாம் கிடக்கு?
அதுல நாய் அசிங்கம் பண்ணி வச்சிருக்கு. நான் தான் தொடச்சு போட்டேன். சூப்பர்.
என்னங்க என்னங்க, இங்க பாருங்க, யாரோ ஒருத்தர் இப்படிதான் தினமும் இடுப்புல கை வச்சுட்டு வச்சுட்டு போறா.
என்னாச்சு? அப்படியா? சும்மா இரு, தண்டனை நாமளே கொடுக்கலாம்.
அந்த அரபிக் கடலோரம் ஒரு அழகை கண்டேனே.
நான் இப்ப அவன் அசிப்பினி
Very good.
நோர எந்த வாட்டி மாட்ட மாட்டேன்டி. சாலி திக்கலியா புள்ளிக்கு மகி சல்லாவுக்கு புகாத்த
கூ குக்கு கூ குக்கு கூ.
என்ன தலைவா இவ்வளவு ரேட்டு? சீக்கிரம் கொண்டாயா.
Fitting charge.
Fitting சார்ஜா?
ஒண்ணும் தெரியாத பப்பா, உங்களை ரெண்டு பேரும் ஜாயின் பண்ற இல்லையா, அதுக்கு கூலி.
ஒரே இடவா போச்சு. இது வரைக்கும் உனக்கு நாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரூபா கொடுத்துருக்கேன். இந்தாயா, இந்தா. யோ, எங்கே வச்சிருக்க?
ரகசிய அறை. இதான் புடிய.
இது என்னையா ரெண்டாவது லெட்டரு?
புரிய. இன்னில இருந்து உனக்கு வருமானம் வருது இருபது ரூபாய் பத்து காசு.
யோ, என்னையா இது?
ஒண்ணு இல்ல மாப்பிள, இது நம்ம மேட்டரு. வேலைக்கார பொண்ணுகிட்ட இந்த லெட்டர் கொடுத்துருங்க, அதுக்கு தான் ஃபிட்டிங் சார்ஜ் இருபது ரூபாய் பத்து காசு.
என்னடா விளையாடுறியா?
என் முதலாளி தங்கச்சி உனக்கு நான் ஃபிட்டிங் பண்றேன், உன் வேலைக்காரிய எனக்கு ஃபிட்டிங் பண்ண கூடாதா? இந்த கதை என்கிட்ட வேணாமா?
யோ கத்தாதையா, ஃபிட்டிங் பண்றியா? கொடுமையா. நானே அம்மாவையும் அந்த குஜிலி கும்பாவையும் நினைச்சு பயந்துகிட்டு கிடக்குறேன்.
அந்த ஆள விடுமா கொரட்டு மண்ணு. நான் மட்டும் குஜிலி கும்பா நிலைமையில இருந்த தலக்கா. குஜிலி கும்பா தங்கச்சி அவளை டாவடிக்கிற உன்னு உங்களை ரெண்டு பேரையும் ஃபிட்டிங் பண்ற என்ன அருவாள சீ.
கொன்னுடுவேன்.
தலைவா வரட்டுமா? ம், தலையாட்டினா போறாது. வழக்கமா வாட்ஸ்அப்ல அனுப்புவே, அதை சொல்லு தலைவா. அப்பதான் சுறுசுறுப்பா அதை போய் செய்ய முடியும்.
சொல்லு
சத்தமா சொல்லு தலைவா. கரண்ட் மாதிரி என் உடம்புல ஏறட்டும், போர்ஸா போய் தாக்கிடுறேன்.
சொல்றா.
மாப்பிள, குஜிலி கும்பா தங்கச்சி தென்னந்தோப்புல வச்சு ஒரு வழி பண்ணிடுங்க.
பொட்டியை திறக்க எவ்வளவு கொடுப்பீங்க?
எவ்வளவு வேணும் கேளுங்க.
பார்ட்டி வகையா மாட்டிக்கிச்சு. ஒரு ஐநூறு ரூபா போட்டு தாக்கலாமா?
பூமியன் சொல்றது கரெக்ட் தானே? பார்ட்டி ஐநூறு ரூபாய் கேட்டா அப்படியே பெறத்தால ஓடி போயிருவான். கொஞ்சம் அடக்கி வாசிங்க அண்ணே.
அப்போ ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டுமா?
காட்ரேஜ் பேரனா ஈஸியா திறந்துடலாம். ஒட்டி பழசுன்றீங்க, அதனால ஒரு
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க.
போச்சு போச்சு, வியாபாரத்தை கெடுத்துட்டான்.
இருபத்தி ஐயாயிரமா? என்னையா விளையாடுங்களா?
நீ ஊத்தன பூவா நீயா?
யோ, சும்மா காது குத்தாரியா, பூமிக்குள்ள கிடைக்கிறதுல கவர்மெண்ட்டுக்கு சொந்தம்.
ஆமா ஆமா, இந்த வேலை கஷ்டம்தான். இந்த நீ கேட்ட இருபத்தி ஐயாயிரம். இருபத்தி ஐயாயிரமா? நாலு.
ஏ ஐயாதுரா ஐயாதுரா, இருபத்தி ஆயிரத்துக்கு எத்தனை முட்டைல? ஏல எத்தனை முட்டை? ஏல எத்தனை முட்டை?
யோ, அங்கெல்லாம் கொடுத்தா வேலைக்கு ஆகாது. பணத்தை முதல்ல இந்த கவுண்டர்ல கட்டு.
தம்பி சொல்றாப்ல, பணம் தம்பி கட்டுங்க.
என்ன இந்த ஆட்டம் ஆடுற?
அதிருது.
இந்த ரூபா நோட்டு வெயிட்ட தாங்குவியா?
என்ன நக்கல?
அப்பா, ஆளு தம்மா தூண்டு இருக்க, மீச இம்மா பெருசு இருக்கு, சேரலையே.
உம்மா மாதிரி ஆலமரம் எவ்வளவு பெருசா இருக்கு, பழம் தம்மா துண்டு, உடல பந்தல உயரம் கம்மிதான், உடலங்க தரையில உருளும்.
கொஞ்சம் தள்ளியே நில்லு. ஆமா, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், பூட்டை திறக்கலன்னு வச்சுக்க, என்ன பண்றது?
அந்த ஆளை பத்து வருஷத்துக்கு சமையல்காரனா போட்டுக்கோ, நல்ல சமைப்பா.
மாசம் நூத்தி இருபத்தஞ்சு சம்பளம்னா வருஷத்துக்கு ஆயிரத்தி ரூபாய். ஓகே,
உமக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்பதான் ஆறு மாசம் ஆச்சு. ஏன் கேக்குற?
கொஞ்சம் உஷாரா இரியா. அந்த ஆளு பொண்ணு விஷயத்துல ஒரு மாதிரி பல குடும்பங்களை கெடுத்திருக்க. பறந்துட்டானா?
செத்தாண்டா குஜிலி கும்பா. ஏண்டா எங்க கிட்டயே டங்காலடி பாஷை பேசுறியா?
முதல்ல பணம் தூக்கி பெஞ்சில் வச்சு பேக்கப் பண்ணி பூமிக்குள்ள இறங்கிடுவோம்.
என்னையா
பணத்தை வெறுங்க தொடக்கூடாதியா, கைரேகை பதிஞ்சாலும் பதிஞ்சிடும். எதுக்கும் க்ளோஸ் மாட்டேங்கிறது பெட்டர் இல்ல?
கரெக்ட். கீழே கிடந்த படம் பெஞ்சு மேல போயிருக்கு.
உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே பெஞ்சு மேல ஏறி படுத்துட்டேன்.
பேசுதியா?
கால லுங்கி லக்கினிக்கு மற மூவ சபீனா உட்டாலையா தங்காலடி பாஷையில எங்க தாத்தா கொடுத்த பலூனு பல்லு குத்த உதவும்னு அர்த்தம்.
அப்படின்னு
நீங்க கொடுத்த விஷப்பிராதிய வயித்துக்குள்ள போகல, இந்த பலூனுக்குள்ள போயிருச்சு. பா பா.
இரு, நானே இவனை கவனிச்சுக்கிறேன். மைக் ஸ்டேஷன் பாணியில ஒரே குத்து. கொஞ்சம் பொறு.
எங்க போற?
ஒரு டஜன் பச்சை முட்டை குடிச்சிட்டு வந்துடுறேன். குத்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல.
பச்சை முட்டை குடிக்கிறாராம், பச்சை முட்டை. போய் நாலு தட்டு எடுத்து தூக்கி போடுவியா? விளையாட்டு.
ஓகே, வெளிய போய் ரகசியத்தை எங்கேயா சொல்லிட போறாயா? யோ மாணிக்கம், இந்த பக்கம் வாயா. அவன் இப்படி தானே போறான், அவன் போற.
யோ சாராங்க காசு போய் பாரியா.
போலீஸ் கதவு மூடியா?
உள்ள வந்தா என்ன கொன்னுடுவீங்க?
இல்லையா?
சத்தியமா?
சத்தியமா சொல்ல மாட்டோம். வாயா.
போலீஸ்காரங்க போயிட்டாங்க.
எப்படி சொல்ற? மாடசாமி தீந்தல் இன்னைக்கு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.